Hi friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்கன்னு தெரியும். சரி வாங்க, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோம். ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, இது சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, தோசைக்கு, இட்லிக்கு சூப்பராக இருக்கான சைட் டிஷ் தான். சன்னா மசாலா தான். நம்ம ஸ்டைலில் எப்படி பண்ண போகிறோம், சிம்பிளாக எப்படி பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தா முதல்ல கொண்டக்கடலை. நம்ம வெள்ளை கொண்டக்கடலை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதை காலையில் மார்னிங் ஒரு 8 மணிக்கெலாம் நம்ம ஊற வச்சுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி நேரத்துக்கிட்ட நம்ம ஊற வச்சுட்டு இப்போ நம்ம அதை ஒரு குக்கரில் போட்டு 2 விசில் கொடுத்து வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இதுக்கு என்ன தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. அதுக்கு மசாலா பொருட்கள் பார்த்திங்கன்னா சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், கடல் பாசி. கடல் பாசி நம்மக்கிட்ட இல்லை, அதனால் நாங்கள் அதை இது பண்ணிட்டோம். நீங்கள் கண்டிப்பாக கடல் பாசி சேர்த்து பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுட்டு அதை நம்ம விழுதாக அரைச்சிக்கணும் நம்ம. அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அதை சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அதையும் நம்ம விழுதாக அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை ரெடி பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷு வந்து ரொம்ப சிம்பிளாக நாங்கள் செய்கிறோம். இதே மெத்தடில் தான் செய்யணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் இதில் என்ன ஆட் பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும்னு தோணுதோ அதை கண்டிப்பாக சேர்த்து செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்கள் ஸ்டைலில் செய்து காமிக்கிறோம். இதில் நீங்கள் கூட குறைவாக கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு செய்கிறதுக்காக நான் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். சரி, இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது நம்ம அரைச்சிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி எடுத்துட்டோம். தக்காளி இப்போ நைஸாக பேஸ்ட்டாக நம்ம நைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் விழுதாக எடுத்துக்கிட்டோம். ஒரு சிலர் கட் பண்ணி போட்டு வதக்கியும் பண்ணுறாங்க. நம்ம அதை நம்ம பேஸ்ட் மாதிரி பண்ணால் தான் நம்ம அது நல்லா கிரேவி மாதிரி நல்லாயிருக்கும். அதனால் நம்ம பேஸ்ட்டாகவே பண்ணிக்கிட்டோம் நம்ம தக்காளியை. நம்ம இப்போ தக்காளி நல்லா விழுதாக அரைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தேவையான எண்ணெய் ஊற்றி அதில் மசாலா பொருட்களை முதல்ல போடுறோம். நம்ம பட்டை, லவங்கம், கிராம்பு, கடல் பாசி, சோம்பு இவை அனைத்தையும் நம்ம சேர்த்துடுறோம். சேர்த்துக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா சோம்பு சேர்த்துட்டோம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். லைட்டாக இதை நம்ம கொஞ்சம் செவந்துச்சுன்னா வறுத்துட்டு பிறகு அதில் என்ன சேர்க்க போகிறோன்னா வெங்காயம் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் சேர்த்துக்கிட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். அது நல்லா அந்த கொஞ்சம் லைட்டாக அந்த கண்ணாடி பதத்துக்கு வரும் நல்லா. அதை போல் அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிங்க. பொறுமையாக பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த விஷயமா நம்ம பொறுமையாக பண்ணால் அது எப்பயுமே சக்ஸஸாக தான் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எதுலேயுமே அவசரப்படாதீங்க, பொறுமையாக செய்யுங்க. அதே மாதிரி ஸ்டவ்வு நீங்கள் மீடியமாக வச்சுங்க, ரொம்ப ஹையில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மீடியமாக வச்சு கரெக்டாக பண்ணுங்கள், சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இன்னும் குயிக்காக வதக்கிறதுக்காக நம்ம உப்பு சிறிதளவு சேர்த்துக்கிறோம். உப்பு போட்டு நம்ம வதக்கும் போது இன்னும் குயிக்காக நம்மளுக்கு வதங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கலர் மாறி இருக்குது, வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா வெங்காயம் நல்லாவே இப்போது அந்த கண்ணாடி பதம் சொல்கிற அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும் போது அப்படியே நம்ம கடாயிலே பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ அரைச்சி வைத்த தக்காளி விழுதை சேர்த்துக்கிறோம். தக்காளி விழுதை சேர்த்துட்டு அதையும் நம்ம சேர்த்து நல்லா கேப் விடாத நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கிண்டிக்கிட்டே வந்துருக்கும்போது அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு மேலே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு அதை நல்லா நம்ம கிண்டி எடுத்துக்கணும். நம்ம ஊற்ற எண்ணெய்னு பார்த்திங்கன்னா நல்லா இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கி அந்த எண்ணெய் லைட்டாக மேலே ஸ்ப்ரெட் ஆகும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதங்கியிருக்கு, பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த டிஷ்ஷு உங்களுக்கு சப்பாத்திக்கு, அதே போல் தோசைக்கு, இட்லிக்கு, பரோட்டாக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருந்தால் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்லை இதுலேயே நம்ம இன்னும் சுவையாக நாங்கள் செய்ய தெரியும் அப்படின்னா அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அதில் மஞ்சத்தூள் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தேவையான அளவுக்கு நம்மளுக்கு காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள், நம்ம தனியாத்தூள் மிளகாத்தூள் தனித்தனியாக போடல, நம்ம வீட்டுக்கு அரைச்ச மிளகாத்தூள் தான் நம்ம அதில் அரைத்து வித மசாலா இருக்குது அதில். அதனால் நம்ம எங்கள் வீட்டுக்கு நான் தகுந்த அளவு 5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா நம்ம இது பண்ணிட்டோம்.
இந்த மணமே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம வதக்கிட்ட பிறகு நம்ம இந்த வேக வைத்த கொண்டக்கடலையில் இருக்க தண்ணியை நம்ம இப்போ சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் முழு கொண்டக்கடலையும் மொத்தமும் போடக்கூடாது, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோம். அதை நம்ம என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம அந்த வேக வைத்த கொண்டக்கடலையில் போட்டு நல்லா கிண்டி விட்டுணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியை நம்மளுக்கு அதுவே ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் அப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டி கீழே ஊற்றிடுறாங்க. அதை மாதிரி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அதை வேக வச்ச தண்ணியை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணால் அதோடய சத்து இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். ஏற்கனவே வேறு வெங்காயம் போடும்போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கரெக்டாக நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கரெக்டாக சேர்த்துங்க. இப்போ நல்லா பார்த்தா இப்போ 75% இப்போ வேலை முடிஞ்சுது. இது இப்போ நல்லா கொதி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மீதி வச்ச அந்த கொண்டக்கடலை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதை ஸ்மாஷ் பண்ணிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீதி கொண்டக்கடலையை நம்ம கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி போடும்போது தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கொஞ்சம் திக்காகவும் வரும், கிரேவி நல்லா உங்களுக்கு திக்காக வரும். அதனால் நம்ம இப்போ ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டோம். நல்லா இப்போ ஸ்மாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதையும் அந்த மசாலாவில் சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இல்லைன்னா உங்களுக்கு நல்ல இது கிரேவி மாதிரி நம்ம கொடுக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ஒன்று பாதியமாக இருந்தால் போதும். இப்போ நம்ம அதையும் இப்போது மசாலாலாம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இப்போ நல்லா இப்போ கிண்டி விட்டுட்டு இது நல்லா கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டோம். இது ரொம்ப சிம்பிளான இது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதிதாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ தேவையான அளவுக்கு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இந்த டிஷ்ஷு 95% ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம ஸ்டவ் இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ்ஷு டிஃபன் கூட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூடியூப்பில் சன்னா மசாலா போட்டோன்னே பல சமையல் நிபுணர்கள் செய்து காட்டியிருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம எப்படி சிம்பிளாக செய்யணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ டிஷ்ஷை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம், மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ சப்பாத்தி போட்டால் நம்ம சன்னா மசாலா சேர்த்து சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் டேஸ்ட்டு பார்த்து.